الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. صدق الله العظيم. எல்லா புகழும் இறைவனுக்கே அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவரின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், இந்த மன்றத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகத்திலே அல்லாஹு தஆலா இவ்வுலகத்தில் ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்திருந்தாலும் பல நியாமத்துகளை அல்லாஹு தஆலா நமக்கென்று கொடுத்திருக்கின்றான். முக்கியமாக நியாமத்துகள்னா அது பல விதமா போகும். இந்த இடத்துல உடல் உறுப்புகளை பத்தி உங்களிடம் சில விஷயங்கள் நான் சொல்ல போறேன். முக்கியமா உடல் உறுப்பு, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு திறன். அதாவது கண்ணுனா நம்ம பார்க்க முடியும், அதால காதுனா அதால கேட்க முடியும், அதாவது வாயினா அதால பேச முடியும். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு திறனை கொடுத்திருக்கான். அது எப்படி அது அந்த உறுப்புக்கு என்ன பேர் வச்சிருக்கான்னா, அல்லாஹு தஆலா திருநாமத்துல ஒரு பேரை சமியான்னு வச்சிருக்கான். அவனுடைய திருநாமத்துடைய பேரை மனிதனுடைய அவன் படைத்த அந்த உறுப்பிற்கே வைத்திருக்கிறான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட ஒரு படைப்பை படைத்திருக்கின்றான், நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. உங்களுக்கு முன்னால் குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் உங்களுடைய செவிதாத்தி கேளுங்கள் என்று குர்ஆனிலே கூறுகின்றான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு மத்தியில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் நீங்க குர்ஆனை ஓதி காட்டுங்க அப்படின்னு சொன்னபோது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, இந்த மாதிரி நபியே உங்களின் மீது தான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு, அதனால நீங்க ஓதுங்க சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்னன்னா, பிறர் ஓதுவதை வந்து நான் கேட்பதை விரும்பக்கூடியவராக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன போது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சூரத்து நிசால வந்து சில அத்தியாயங்களை ஓதுறாங்க. ஓதி முடிச்ச உடனே ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய கண்ணில், அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு. அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒரு சைடு இமாம் தொழ வைக்கிறாருன்னா இப்போ வந்து வெளியே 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 இல்லை, உள்ளதான் இருக்காரு. தொழக்கூடிய நபர் உள்ளே இருந்தும் அவர் வந்து காதுல ப்ளூடூத்தோ நவீன விஷயங்களை பயன்படுத்தி கொண்டு பல இசைகளை கேட்டுக்கொண்டு அவர் குர்ஆனிற்கும் தொழுகைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் மற்ற இதர விஷயங்களுக்கு அவர் தன்னுடைய செவிகளின் மூலமாக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மில் எத்தனை பேர் டெய்லி தொழுதுட்டு இருப்போம், இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணாமல் இருக்கோம்னு பார்க்கணும். அதாவது நம்ம செவிகளின் மூலமாக தான் நம்ம வந்து பிறரின் பேச்சுக்களையும் பிற உரையாடல்களையும் நாம் வந்து விளங்க முடியும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்மு இன்ன ஸமஅ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு உறுப்பு, கண்ணு, காது, இதை போன்ற நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஏராளமான உறுப்புகள் நம்மகிட்ட இருக்கு. அதை பத்தி மறுமையில கேள்வி கேட்கப்படும். எப்படி என்றால், இந்த உறுப்பை வச்சு நீங்க வந்து இந்த உறுப்பை வந்து எதற்காக பயன்படுத்துனீங்க, எந்த விஷயத்துக்காண்டி வந்து இந்த உறுப்பை வந்து யூஸ் பண்ணீங்க, அது போன்ற கேள்விகள் வந்து அல்லாஹு தஆலா மறுமையில கேட்க இருக்கின்றான். அதாவது உதாரணம் சொல்லணும்னா ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ வந்து அல்லாஹு தஆலா வந்து நம்மளோட உடம்புல வந்து ஏராளமான உறுப்புகளை படைச்சிருக்கான். இப்போ திடீர்னு ஆக்சிடென்ட்டோ ஏதாவது ஒரு நடந்துச்சு, நடந்ததில் கண்ணோ அல்லது காதோ ஏதாவது இதாகிடுச்சுன்னா அப்போ வந்து ஒரு டாக்டராலோ ஒரு மருத்துவராலோ திருப்பி வந்து அந்த உறுப்பை எப்படி வந்து அந்த உறுப்பை வந்து அல்லாஹு தஆலா படைச்சானோ அதை மாதிரி அவரால் உருவாக்க முடியாது. ஏனால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் வேற, அவனுடைய கூவத்து வேற, அவனுடைய குதிரத்து வேற. ஆனால் இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடிய காலத்தில் மிக முக்கியமாக ஒரு விஷயம், அதாவது இந்த காலத்துல வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப அதிகமாக அதாவது இந்த இசைகளை கேட்குறாங்க. எப்படின்னு சொன்னா, எந்த லெவலில் சொன்னா, ஒரு வாலிபன் இருக்கிறான், அவன் எந்த கட்டத்துல போயிட்டான்னா, இப்போ தூங்க போறான்னா அந்த தூங்கும் பொழுது அந்த இசையாகியது அவனுடைய காதில ஓடிக்கிட்டே இருக்கு. கேட்டா பாட்டு கேட்டா தூக்கம் வரும் அப்படின்றான். சரி, எழுதிட்டு இருக்கான், ஒரு ஏதோ அசைன்மெண்ட்டோ ஹோம்ஒர்க்கோ அது பாடம் எழுதிட்டு இருக்கான்.
ப்ளூடூத்தை போட்டுக்கிறாரு, போட்டுட்டு எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டால் அந்த மாதிரி ஒரு அதில் ஒரு ஃபீல் வருது, டக்குன்னு எழுதிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை. அதாவது இளைஞர்கள் மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் வாழும் அனைவருமே இந்த ப்ளூடூத் இதை போன்ற விஷயங்கள் கேட்க இசையை வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அதாவது எப்படின்னா தமிழில் மட்டும் இல்லாமல் வெவ்வேறு மொழியில், அதாவது மலையாளம், ஹிந்தி, உருது போன்ற பல மொழிகளில் அவர் வந்து இந்த விஷயம் வந்து கேட்டுட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கணும். இப்போ வந்து இன்னொரு விஷயம், அதாவது இப்போ வந்து ஒருவர் புறம் பேசுகிறாரோ அல்லது வேறு வேறு இதை போன்ற வேறு விஷயங்களை அவர் பேசுகிறார். அப்பொழுது புறம் பேசியவருக்கும் அந்த பாவம் உண்டு, அதை பக்கத்தில் நின்று கேட்டவருக்கும் அந்த பாவம் உண்டு. இவர் தான் பேசினார், இவர் தான் கேட்டார் அப்படி இல்லை. இவர் பேசினார் அவருக்கு பாவம், இவர் கேட்டார் இவர் என்ன பாவமோ அதே பாவம் தான் கேட்டவருக்கும். அதே மாதிரி தான் உதாரணமாக ஒரு 3 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம நாலாவதாக ஒரு ஆள் நம்முடைய காதை போய் அங்கே போடக்கூடாது. அப்படி போட்டால் ஏதோ ஒரு மஜ்லிஸ்லேயோ வேறு ஏதோ ஒரு பர்சனலாகவோ ஏதோ ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்கன்னா அப்போது நம்ம வந்து போய் ஒட்டு கேட்கக்கூடாது. அப்படி ஒட்டு கேட்டால் அல்லாஹு தஆலா வந்து ஹதீஸில் வருகிறது, மறுமை நாளிலே அவருடைய காதிலே ஈயம் கரைத்து ஊற்றப்படும் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். நம்முடைய உடம்பில் மொத்தம் 5 உணர்ச்சிகள் இருக்கிறது. என்னன்னா சம, பசர், கலாமு, ஷம்மு, தௌக்கு. அதாவது கேட்பது, பார்ப்பது, பேசுவது, தொடு உணர்ச்சி, அதாவது நம்முடைய நாவால் சுவைக்கிறது. இந்த 5ல மிக முக்கியமான ஒரு உறுப்பா காது தான் இருக்குது. நம்ம கேட்கக்கூடிய அந்த சிந்தனை இருந்தால் தான் ஒரு ஆள் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னு நம்ம விளங்கும், நம்முடைய கல்புக்கும் வழங்கும், நம்முடைய மண்டைக்கும் வழங்கும். அதாவது கேட்கக்கூடிய விஷயம் அது இல்மா இருந்தாலும் சரி, அல்லது மார்க்க ரீதியாக வேற எதுவா உலக ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம் வைங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை கேட்கணும். கேட்டால் தான் நமக்கு விளங்கணும். இந்த காதுன்னு ஒரு இருக்குது. அல்லாஹு தஆலா வந்து மிக முக்கியமான உறுப்பாக காதை வந்து நமக்கு கொடுத்துருக்கான். இதை போன்ற செவிகளை நாம் பாதுகாத்து அல்லாஹ்வின் அருளை பெற்று அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.